அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒருவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடி விழுவதற்கு காரணம் இந்த கண்திஷ்டி. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கொடிய கண்திஷ்டியை நம்மிடமிருந்து விரட்டி அடிக்க என்ன பரிகாரம் செய்யறது, அதை எந்த நாளில் செய்யறது, அதை எந்தெந்த நாளில் செஞ்சால் அதற்கான கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே கண்திஷ்டி நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாட்கள் தான். கண்திஷ்டிக்கான பரிகாரத்தை தினம் தினமே செய்வது ரொம்ப நல்லது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லையுமே தினமுமே சூடம் சுற்றி வைப்பாங்க. ஒரு சூடம் எடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தலையை சுற்றி வெளியில் கொண்டு போய் எரிப்பாங்க. இப்போ அது வழக்கத்தில் இல்லை. அதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி ஞாயிறு அல்லது அமாவாசையில் அந்த அந்த நாளுக்குரிய திதிப்படி நேர நட்சத்திரப்படிலாம் பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரமோ அதை தேர்ந்தெடுத்து செய்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தவருடைய கண் பார்வை அனுதினமும் நம்மேல் விழுகிறது. தினமும் வேலைக்கு செல்பவர்கள், தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் குழந்தைகள், கல்லூரிக்கு செல்லும் குழந்தைகள் அல்லது தினம் தினம் வீட்டை பார்த்து கொள்ளக்கூடிய பெண்களுக்கு கூட அடுத்தவர்களின் பொல்லாத பார்வையால கண் திருஷ்டி விழும். இப்படி தினம் தினம் உங்க மேல விழக்கூடிய இந்த கண் திருஷ்டியால பாத்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை, பிரச்சனை, கடன், இப்படி வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த பரிகாரம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகம் கழுவிட்டு பூஜை அறைக்கு போங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது மனதார மனமுருகி சிவனை பிரார்த்தனை செய்துட்டு செய்யணும். சிவ சிவ என்ற நாமத்தை சொல்லி குலதெய்வத்தை மனதார நினைச்சிட்டு கையில கொஞ்சம் விபூதியை வச்சுக்கிட்டு உங்க தலையவே 3 முறை நீங்க சுத்திக்கோங்க. உங்க தலையை, அதாவது பூஜை அறையில போய் விபூதி எடுத்துட்டு வந்துடணும். வலது கையில விபூதி எடுத்துட்டு வாங்க, கொஞ்சமா எடுத்துட்டு வாங்க போதும். எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் நீங்க வீட்டுடைய நடுப்பகுதியில் நின்று கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி நின்றுட்டு உங்க தலையவே நீங்க வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை சுத்திட்டு அதை வீட்டுக்கு வெளியில கொண்டுட்டு போய் நீங்களே ஊதி விட்டுறணும். வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு நாங்கள் சுற்றலாமா அப்படின்னா குழந்தைகளுக்கு சுற்றலாம், பெரியவர்களுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே சுற்றிக்கணுங்க. சுற்றி இந்த விபூதியை வந்து நீங்கள் ஊதுறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கும், கண்திஷ்டி விலகும். அணுதினமும் உங்கள் உடம்பை பிடித்த கண்திஷ்டி நிச்சயமாக நீங்கும். அணுதினமும் உங்களை துரத்தி வரும் கெட்ட சக்திகள் உங்கள் உடம்பை விட்டு கண்டிப்பாக வெளியேறிடும். இதை செஞ்சதுக்கப்புறம் உங்களாலே உணர முடியும். உங்கள் உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு லேசாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதை நீங்கள் அந்த விபூதியை கையில் எடுக்கும்போது சிவ சிவ எனும் நாமத்தை குறைந்தது 48 முறை சொல்லணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், சிறிய குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் சுற்றிட்டு அவங்கள ஊத சொல்லலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது ஊதக்கூட தெரியாதுங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் சுற்றிட்டு நீங்களே ஊதிக்கலாம். ஆனால் பெரியவர்களுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே தான் சுற்றிக்கணுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்க. இல்லை அப்படின்னா அமாவாசை இரவு செய்யுங்க, அல்லது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.